அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் இந்த ரஜபு மாதத்தில் நம்ம எல்லோருமே ஒரே ஒரு முறையாவது ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு பரக்கத்தான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு திக்ரை ஓதக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைத்தாலே நமக்கு போதுமானது. இதனுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் நமக்கு இந்த வருடம் முழுவதும் நமக்கு நிறைஞ்சிருக்கும். யார் இதை ஓதுறாங்களோ அவங்க அதிர்ஷ்டசாலி, அதுவும் பரக்கத்தான அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா அப்படிப்பட்ட பரக்கத்தை நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துஆ. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லோருமே இந்த பதிவை பார்த்த உடனேயே இதை பார்த்து நீங்கள் ஒரே ஒரு முறை ஓதிக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துஆக்களையுமே உங்களுக்கு கபூலாக்கியும் தருவான். உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இன்னும் இந்த மாதம் முழுவதும், இன்னும் இந்த மாதத்தினுடைய பரக்கத் கொண்டு இந்த வருடம் முழுவதும் நீங்கள் நினைச்ச காரியத்தில் எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்துவான். இன்னும் உங்களுக்கு பரக்கத்தை பொழிவான். நீங்கள் நினைச்சு பார்க்காத இடத்துல இருந்தெல்லாமே உங்களுக்கு பரக்கத் தேடி வரும். அல்ஹம்துலில்லாஹ், அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு துஆ என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அஸ்அலுஹு தௌபா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே இந்த ரஜபு மாதத்தில் எங்களுக்கு பரக்கத்தை பொழிவாயாக. அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் நாம் அனைவருமே மன்னிப்பின் பக்கம் அல்லாஹ்விடமே மீளக்கூடியவர்களாக இருக்கிறோம். எவ்வளோ ஒரு பரக்கத்தான ஒரு சிறந்த துஆவாக இருக்கு பாருங்க. இந்த ஒரு துஆவில் நமக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. முதல்ல நம்ம எல்லோருக்குமே பரக்கத் கிடைக்குது. அதாவது இந்த துஆவை ஓதணும் அப்படின்னா நமக்கு மட்டும் கிடையாது, மாமினான அனைவருக்காகவுமே நம்ம பொதுவாக கேட்கக்கூடிய ஒரு துஆவாக இருக்கு. எனவே அல்லாஹ் தஆலா நமக்கு பரக்கத்தை கொடுப்பான். இன்னும் இதில் ஒரு சிறந்த இஸ்திகஃபாரும் இருக்கு. இந்த இஸ்திகஃபாரை நம்ம இந்த புனித மாதத்தில் நம்ம சொன்னோம் அப்படின்னா, அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிச்சுட்டான் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருடம் முழுவதும் இதனுடைய பரக்கத் கொண்டு நமக்கு செல்வத்தில் எந்த குறையுமே இருக்காது. ஏன்னா இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே செல்வம் தான் மிகப்பெரிய ஒரு தேவையாக இருக்குது. இன்னும் அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கும் அதில் பரக்கத் இல்லாமல் தான் இருக்குது. இன்னும் அதிகம் தேடணும், இன்னும் அதிகம் தேடணும்னு நம்ம எல்லோருமே ஓடிக்கிட்டே இருக்கோம். எனவே அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தை நமக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது இந்த திக்ரு.
அதாவது பரக்கத் அப்படின்னா என்ன அப்படின்னா அதிகம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம், அது கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய குறைந்த செல்வத்திலேயே நம்முடைய அத்தனை தேவைகளையுமே நமக்கு பூர்த்தியாக்கி கையில் இன்னும் மீதம் இருக்கும் இல்லையா, அதுதான் பரக்கத். இன்னும் பரக்கத் அப்படின்னா செல்வத்தில் மட்டும் கிடையாது, நமக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிற ஆரோக்கியமும் ஒரு பரக்கத் தான். நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களுமே ஒரு பரக்கத் தான். நமக்கு கொடுக்கப்பட்ட உறவுகளும் ஒரு பரக்கத் தான். நமக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகளும் ஒரு பரக்கத் தான். நமக்கு கொடுக்கப்பட்ட மகிழ்ச்சி, உற்சாகம், சந்தோஷம் எல்லாமே ஒரு பரக்கத் தான். இந்த பரக்கத்தை தான் நம்ம அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும். நம்முடைய எல்லா காரியத்திலையும் நமக்கு மன நிறைவு கிடைக்கும் இல்லையா, அதுதான் பரக்கத். இதைத்தான் நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். அப்படிப்பட்ட பரக்கத்தை நம்முடைய அனைத்து காரியங்களிலுமே பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு இந்த ஒரு அற்புதமான ஒரு துஆ. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தில் இந்த ஒரு துஆவை நீங்கள் ஒரே ஒரு முறையாவது நீங்கள் சொல்லி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் வெறும் 2 நாள் போதும். 2 நாளைக்கு பிறகு பாருங்க, நீங்கள் கேட்கக்கூடிய செல்வத்தில் அல்லாஹ் உங்களுக்கு தாராளமாக பரக்கத் செய்திருப்பான். நீங்கள் கேட்கக்கூடிய மகிழ்ச்சியிலையும் அல்லாஹ் உங்களுக்கு தாராளமாக பரக்கத் செஞ்சுருப்பான். ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இன்னும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா சூழ்நிலைகளுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் நினச்ச காரியமெல்லாம் நடக்கும், வெற்றியும் அதில் கிடைக்கும். இதுதான் பரக்கத். கண்டிப்பாக இந்த துஆவை நம்பிக்கையோட ஓதுங்க. அதாவது ஒரே ஒரு முறை தான் ஓதணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சாதாரணமாக இதை ஓதாதீங்க. இதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சு அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்குறோம், இந்த மாதத்தில் நமக்கு இந்த பரக்கத் கிடைச்சா இந்த வருடம் முழுவதும் அது நமக்கு நிலச்சிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்பிக்கையோட அல்லாஹ்வின் மீது முழு ஈமானோட நீங்கள் கேளுங்க. இன்றைக்கு இந்த துஆ உங்களுக்கு கபூலாகிருச்சு அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் மட்டும் இல்லை, இந்த வருடம் முழுவதும் பரக்கத்தான அதிர்ஷ்டசாலி நம்ம எல்லோரும் தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்த உடனேயே நம்பிக்கை கொண்டு நீங்கள் ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதிடுங்க. அல்லாஹ் தஆலா இதற்காக நம் அனைவருடைய பாவங்களையுமே மன்னிச்சிருவான். இன்னும் இஸ்திக்ஃபாரை நம்ம சொன்னோம் அப்படின்னா பாவங்கள் மன்னிக்கப்படும், நம்முடைய செல்வத்தில் பரக்கத் ஏற்படும், இன்னும் நம்முடைய துஆவும் நமக்கு கபூலாகும், நம்முடைய ஈமானும் அதிகரிக்கும். இன்னும் அல்லாஹ்விடத்தில் நம்ம நெருங்கக்கூடிய அல்லாஹுக்கு பிடிச்ச ஒரு அடியாராக இருப்போம். ஏன்னா இஸ்திக்ஃபாரை நம்ம ஒரு முறை சொல்லிட்டோம், அதாவது உள தூய்மையோட ஒரு முறை சொல்லிட்டோம், அதை அல்லாஹ் ஏற்றுக்கிட்டான் அப்படின்னா அன்று பிறந்த பாலகனை போல நம்ம அல்லாஹ் தூய்மையான பாவங்களே இல்லாதவங்களாக அல்லாஹ் நம்மளை மாத்துறான். இன்னும் அல்லாஹுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானது இந்த இஸ்திக்ஃபார்.
யார் இதை சொல்கிறாங்களோ, என்னுடைய அடியான் என் பக்கம் வந்துட்டான், அவன் கேட்குறத நான் கொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். ரொம்ப மகிழ்ச்சியாக சொல்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மகிழ்ச்சி அடையக்கூடிய இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம அதிக அளவில் ஓதணும். குறைந்தது இந்த ரஜபுடைய மாதத்தில் இந்த துவாவை, இந்த இஸ்திக்ஃபார் கொண்ட இந்த பரக்கத்தான துவாவை ஒரே ஒரு முறையாவது நீங்கள் ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் 2 நாளைக்கு பிறகு பாருங்கள், உங்களோட வாழ்க்கையில் எவ்வளவு சந்தோஷங்கள் அல்லாஹ் கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். இன்னும் நீங்கள் செல்வத்தை தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு உடனடியாக பணம் தரும். 2 நாளைக்கு பிறகு பாருங்கள், நீங்கள் கேட்குற ஒரு பணம், ஒரு அமௌண்ட் உங்கள் கையில் இருக்கும். நீங்களே ஷாக் ஆகிற அளவுக்கான பணத்தை அல்லாஹ் உங்களுக்கு உதவிகள் செய்வான். இன்னும் உங்களுடைய பெரிய தேவைகள், நீண்ட நாளாக நான் கேட்டுகிட்டே இருக்கேன், எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற துஆ கூட இதற்கு பிறகு உங்களுக்கு கபூலாக தொடங்கிரும். ஏன்னா இஸ்திக்ஃபாரையும் நம்ம சொல்கிறோம், பரக்கத்தையும் அல்லாஹ்விடத்தில் கேட்குறோம். இந்த இரண்டுமே சேர்த்து நம்முடைய வாழ்க்கையவே நமக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி தரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு துஆவை இந்த ரஜபு மாதத்தில் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.